வென்று வருகிறேன் விடை கொடுத்தாயே.
கண்ணே, நீ வென்று வருகிறேன் வென்று வருகிறேன் என்று செல்லக்கூடிய இடத்திலே அங்கு வருபவர் யார் தெரியுமா?
அம்மா. ஆமா, யார் வருகிறார்?
அந்த விற்குரு துரோணாரோ வீரமா வருவாரே.
அம்மா, தாயே.
வெல்லமும் கொல்லவும் ஆகுமாடா கண்ணே. ஆனால் கேளுமடா கண்ணே அபிமன்யா, எதிரியாக வரக்கூடியவர் யார் தெரியுமா?
அம்மா, தாயே, யாருமா வருவது?
உன் தந்தைக்கே விற்பயிற்சி போர் பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தேன் விற்குரு துரோணரோ வீரமா வருவாரே.
ஆமா
அவரை வெல்லவோ கொல்லவோ உன்னால் ஆகுமடா மகனே.
அம்மா, அந்த துரோணரை எப்படி விட தெரியுமா?
கண்ணே, என்ன செய்வா?
அந்த விற்குருவை வெற்றி அடிக்கிறேன். அம்மா, தாயே, அம்மா, விற்குரு துரோணத்தை விரட்டி விரட்டி அடிப்பேன் விடை கொடுத்தாயே.
நீ விரட்டி அடிக்கிறேன் என்று போகிறாயே, சண்டைக்கு போறேன் என்றுதான் எதிரி சண்டையில் வாரேன் என்றுதான் சண்டையில் வாரி சேனை ஆணை ரதங்கள் உன்னாலே ஆகும் வடிவுள்ள என் மகனே.
அம்மா,
ஆனால் கேளுமடா கண்ணே, இப்படி நான் சண்டைக்கு போர்க்களத்திற்கு அணியிலே இருக்க போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறாயடா கண்ணே.
அம்மா, ஆமம்மா,
நாளை ஒரு நாள் உனக்கு ஏதாவது தீங்குகள் நேரிட்டால் கண்ணே,
அம்மா, ஒரு வீரனுக்கு அழகு வேகமாக சென்று வென்று வருவதுதான் அம்மா. அம்மா,
கண்ணே, நீ போனதே உண்டானால் இந்த தாய்க்கு நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எவ்வாறு இருக்கிறேன் அம்மா?
இந்த வாழைக்கு ஒரு கூடை இந்த தாய்க்கு தரவில்லை. என் மகனே அபிமன்ய வாழா.
மகனே அபிமன்னா, நீ இப்படி சண்டைக்கு போய் எதிராளிகளை வெல்வேன் என்று சொல்றாயடா கண்ணே.
அம்மா, ஆமாம்மா.
நீ இந்த தாய்க்கு தலைப்புள்ளடா. இந்த வாழைக்கு ஒரு குலை நான் ஆயிரம் பிள்ளைகளா பெற்றெடுத்தேன். இந்த பாவி சண்டாளி உன்னை ஒருவனை பெற்றெடுத்து உளமாற வளர்த்து வந்தேனடா கண்ணே.
அம்மா
நாளை ஒரு நாள் நான் மாண்டதே உண்டானால் என்னை தூக்கி கொண்டு அடக்கம் செய்து இந்த பாவிக்கு கொல்லி வைத்து குடமுடைத்து இந்த சண்டாளியை நீ ஒருவன் இருந்தால் என்னை அடக்கம் செய்வாய் அல்லவா? உன்னிழலிலே நாங்கள் இறுதி காலத்தை கழித்து உன்னோடு இன்புற்று வாழலாம் என்று உன்னை பெற்றெடுத்தா எதிரியான பாவிகள் முன்பாக சண்டைக்கு போறேன் என்று சொல்கிறாயடா கண்ணு.
அம்மா, உன்னுடைய பாசத்தை பார்த்தால் தன்னுடைய துயரத்தை தீர்க்க முடியாது தாயே.
வேண்டாண்டா, வேண்டாண்டா கண்ணே, வேண்டாம் வேண்டாண்டா.
அம்மா, எத்தனை சொன்னாலும் நான் போறேன் தாயே.
ஐயோ மகனே, இப்படி போகிறேன் என்று சொல்கிறாயடா கண்ணே.
அம்மா தாயே, அதாவது தூண்கம்பம் சிறியதாக இருந்தால் பெரிய மாடி வீட்டை தாங்குவதில்லையா?
இந்த தாயின் வார்த்தை கேளடா.
அதை போன்ற சிறியவனாக இருந்தாலும் வீரம் இருக்கிறது, அவர்களை வென்று குவித்து வருகிறேன் தாயே.
உண்மைதான். இதற்கெல்லாம் காரணம் அந்த சண்டாள பாவி இருக்கிறானே, அந்த ஏகாந்த மூர்த்தி கொல்லிக்கண்ண அந்த சின்னசாமி இருக்கிறானே, அவன அந்த பாவி பண்ற வேலை.
அம்மா
அந்த சண்டாளா உனக்கு ஊடுகிடியோ, நீ நல்லா இருப்பியா?
சொல்லுன்னு சொல் சொல்லு.
என் மகனை இப்படி பண்றிய பரவாயில்ல.
நான் சொல்றேன், நான் சொல்லிட்டேன். முடிஞ்சா உங்க மகனை தடுத்து பாரு.
அம்மா, அகிலாண்ட கொடி பிரம்மண்ட நாயகன் ஆதியும் அவரே அந்தமும் அவரே.
வேண்டாண்டா கண்ணு,
இவரை விட்டு இந்த உலகத்தில் ஒரு அணுமா செய்யுமா?
கண்ணே.
நீ அழுது கொண்டிருக்கின்றாய்.
மருமகனே
ஆமா,
ஆனால் மாமா, என்னுடைய நாளையில் பார்த்த உடனே உன்னை போல் ஒரு கடவுள் இந்த உலகத்தில் உண்டா மாமா?
சொல்லு சொல்ல பார்த்த உடனே உண்டா மாமா?
கிடையாது இல்லையா?
ஆஹா, ஆமா, உறவு.
எனக்கும் உனக்கும் உள்ள உறவு மாமன் மருமகன் என்ற உறவு. மாமா, மயிரை போல் கருப்பும் கிடையாது, மாமனை போல் உருவம் கிடையாது.
ஆ, கிடையாது. ஆமா.
உன் மகளை நான் மணந்திருக்கின்றேன்.
ஆ, எப்படி?
அதனால் உன்னுடைய பாதம் எனக்கெவ்வாறு மாமா?
ஆ,
மாமாவே ஆயனே நேயனே வெண்ணை உண்ட சிவாயனே, உடைய மருக பிள்ளையாக விளங்கும் வீரவல்லபிமணி பாதத்தை வந்துடும் மாமா.
என்னடா மருமகனே அபிமன்னா? ஆமா. ஆ, ஐயா பார்த்து படுத்திருக்கின்றார். ஆயன் விதிப்படி வேலை.
அப்படி வாயிலே போடுவோம்.
ஐயா
நீ நாசமா தான் போவ, துண்ணி உடுத்து எப்படி கொடுத்து தான் போவேன்.
எப்ப போறது?
ஏன்னா மரும மரும பாதத்தை பண்ணிறானே, நீ நீருடியா வாழ்றான்னு சொன்னா அது அர்த்தம் இருக்குது.
அடிராணி ஐயா இப்பதான் மருந்து தூங்கிட்டு வந்த மாதிரி அது என்னையும் மருந்து தன்னை தானே வந்து விடுது.
ஆயன் விதின்னு சொல்றியா, இது அடுக்குமா? வாய் புதல்தான்
அப்படியே ஆவா இருக்குமா?
ஆயன் விதி என்று சொல்கிறாய், என்ன நியாயமா?
ஆயன் பெருமன்
மாமா, இந்த யுத்த களத்துல பார்த்தா என்னுடைய வலது கையாகப்பட்டது துண்டித்தது போல இருக்கிறது மாமா.
அர்ஜுனா மைத்ரா, சண்டை செய்ய போர்க்களத்தில் வந்து எடுத்தெடுத்து மாறாமல் அமராவதி பாடத்தோடுகிறா இல்லவா?
ஆமா. ஏய் ஆமா.
கை வலது கை வலிக்கு நாகர கம்னு.
அடே மனிதர்களே, என்னுடைய ஒரு கையை தான் விட்டு இருக்கிறீர்கள்.
ஏய் கையே போச்சானா முண்டிக்கை மூணு போறான்.
என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வா?
அட ஒரு கை மன்னர், ஒரு கை இருக்குது, ஒரு கை மன்னர், ஒரு கை இருக்குது.
மாமா
நான் தரேன், கவலைப்படாத.
மாமா, என்னுடைய இடது காலாகப்பட்டது துண்டித்தது போல இருக்கிறது மாமா.
அர்ஜுனா ஐயா, ரத்தம் இருந்து மின்னுக்கு பிள்ளை கால் வைத்து சண்டை செய்ய காரணத்தால் கால் வலிக்கு நாகர கம்னு.
ஆமா, நீ இருக்கிறியா? சந்தேகமே.
அடே அரசர்களே, இதை தான் வெட்டி இருக்கிறீர்கள்.
ஏ ஒரு காலு ஒரு கை போச்சு போறான்.
அட ஒரு கால் மன்னர், ஒரு கால் இருக்குது.
ஆமா, என்னுடைய இடது கையும் துண்டித்தது போல இருக்கிறது மாமா.
அர்ஜுனா மைத்ரா, அர்ஜுனா, இது கரவும் ஒரு காலம் துடித்து போல் நோது நோதுன்னு சொல்றியே, சண்டை செய்ய போர்க்காலத்தில் அதெல்லாம் கண்டுக்கூடாது.
ஆமா ஆமா
நான் பக்கங்கிறவனு பயப்படாதீங்க.
மாமா ஒரே ஒரு காலு மயிர புடுவானா?
மருமகனை நான் தரேன்.
அடே மனிதர்களே,
ரெண்டு கையும் போச்சு ஒரு கால் தான்.
அடே சகடி பயிலே, அட இருக்கை மன்னர் ஒரு கால் இருக்குது.
எப்படி மாமு?
அருமை அருமை அருமை.
மாமா, என்னுடைய இரு கால்களும்
மைத்ரா,
ஆமா, கடைசி ஆசையா என்ன?
கடைசி ஆசை பெரியப்பா, ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு முத்து கூட பெரியப்பா.
மொத்தமா
மருமகனு தெரியாதா?
குருநாதர் கிட்ட வாங்கிக்கிறியா? அப்படியே செத்து நீ போறவா?
ஏய் ஆமா, கடைசி ஆசைன்றான முத்தம் கேக்குறானே.
மருமகனே துரியோதனா, கடைசி ஆசை ஏதோ பையன் கேக்குது, உங்க தம்பி வீட்டு பையன் தான், ஒண்ணே ஒண்ணு கொடுத்துரு, பாசமா கேக்குறான்.
ஆ ஆ எவ்வளவுதான் சொல்ற பாரு.
ஆமா,
என்னைய கேட்டுக்கிறான், உன்னைய கேட்டானா?
முத்தம் தானே கேக்குறான், கடைசி ஆசை.
ஓ முத்தம்.
ஓமா,
சரி, தூக்க இது கூட என்னன்னு கேக்குறாங்க.
என்னன்னு கேக்குறாங்க,
அதனால ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டா இருந்தாலும் என்னை பின்னாடி இழுத்து பிடிச்சிட்டாரு.
கொடுத்துரு. நான் கவலைப்படாத.
வாங்க வாங்க வாங்க. எப்பா அதிகமா முத்தம் கொடுக்குறவங்க வாங்கிட்டு.
பெரியம்மா,
மருமகனே துரியோதனா, மருமகனே
ஆடா
மருமகனே துரியோதனா, என்ன ஆச்சு?
ஏய் போடா நீ.
இப்பொழுது நான் எப்படி இருக்கேன் தெரியுமா?
எப்படி?
அம்மியை போல இருக்கின்றேன்.
ஆமா ஆமா.
ஆனா அம்மியை போல வருகிறேன் உங்களை.
மருமகனே துரியோதனா.